எதற்காக இத்துணை இயக்கு மின் நிலைகளெல்லாம் சொல்கின்ற பொழுது இவனுக்கு மட்டும் வியர்வை வருகின்றது? அதை யாராவது உரைக்க முடியுமா? சிறிது லேசாக.
சூடு, நூலின் வெப்பம்.
உம் ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய வெப்பம் நீர் உரைத்தவாறு மூலாதாரத்தில் இருந்து எழுந்து நெற்றி சுழுமுனையில் அமர்ந்த அகத்தியனை அகத்தியனாய் அமர்ந்திருக்கும் அத்தகைய நிலையிலிருந்து எழும் வெப்பம் இது சிவ வெப்பம். ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தாங்கும் சித்தனிடமிருந்து பெறுகின்ற வெப்பம். அவனுக்குள் வெப்பம் இருப்பதை அவன் உணராமல் இருக்கலாம், ஆனால் அவனுக்குள் இருந்து எழுகின்ற வெப்பத்தை அகத்தியனை தாங்கி நிற்கும் சீடன் உணர்ந்து கொண்டிருக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக. ம், சொல்லுங்க.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைசித்தர் திருவடிகளை போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்தசபை திருவடிகளை போற்றி போற்றி. சாமி, இந்த சிவராத்திரி அன்னைக்கு எனக்கு மூன்றாம் கால பூஜைக்கு அப்புறம் கனவு தவத்தில் இருக்கும்போது ஒரு இது தெரிஞ்சிச்சு சாமி. நம்ம அப்போ வந்து கொஞ்சம் உடம்புக்கு உபாதையினால எந்திரிச்சு நடக்க முடியல என்னால்.
அப்ப கனவு என்றால் சீடன் உறங்கி விட்டான் என்று அர்த்தம். மூன்றாம் சாமகால பூஜையில் ஒரு நகைக்கு நகைப்புக்காக உரைத்தோம், ஒன்றுமில்லை உரை.
அந்த தவத்தில் வந்து ஒரு விஷயத்த காமிச்சாங்க. அப்போ எந்திரிச்சு வந்து சொல்ல முடியல. நீங்கள் கனவு யாருக்கெல்லாம் தவம் கிடைச்சா சொல்லுங்க வந்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அப்போ உடம்பு உபாதைக்குனால எந்திரிச்சு வர முடியல. நம்ம சபை வந்து கழுகு பார்வையில் காமிச்சாங்க. மேலே கோமாத்தாலேருந்து அப்படி மேலே பறந்து போகிற மாதிரி காமிச்சாங்க. பின்னாடி சபைக்கு பின்னாடியே எவ்வளோ எவ்வளோ கட்டடங்கள் வரப்போகுது, உயர்ந்த கட்டடங்கள் வரப்போகுது, அதில் அந்த கட்டடங்கள் என்னென்ன முதற்கொண்டு காமிச்சாங்க. மேலே போன கழுகு வந்து திரும்பி கீழே இறங்கி வந்து ஸ்கூல் நிறைய படிப்புக்கான பில்டிங்ஸ்லாம் வருது. அப்போது ஒரு சின்ன ரெண்டு குழந்தைகளை காட்டுறாங்க. நம்ம ஐயாவோட குழந்தை ரூபத்தில் இருக்காங்க. அவங்க அந்த லேடிஸ் சைக்கிள் வச்சு உருட்டிட்டு வராங்க. அவங்களோட வண்ண நிறம் கூட காட்டுறாங்க. அந்த ரெண்டு மூணு விதமான ஸ்கூல்ஸ் வரப்போகுதுங்க அந்த கட்டத்தை கூட காட்டுறாங்க. சிவப்பு கலர் கட்டம் இது, இது வேற கலர் கட்டம், அப்படி வெவ்வேறு விதமான படிப்புக்கான வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியும் நிறைய ஏரோப்ளேன் இறங்கி ஏறுது. பெரிய பெரிய ஆட்கள்லாம் வரப்போறாங்க, இல்லை சாமி வந்து இப்போ ஏரோப்ளேன்ல தான் இப்போ பயணம் பண்ண போறாருங்கிற மாதிரியா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் ரொம்ப பிரபலமாக போகிறோம், ரொம்ப பரவ போகிறோங்கிறது காமிச்சாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு சாமி, சொல்லணும்னு நினச்சேன். திரும்ப இன்னொரு கனவு, இன்னும் இன்னொரு கனவு என்ன, வீட்டில் படுத்திருக்கும் போது, சிவராத்திரி முடிச்சுட்டு வீட்டில் இருக்கும்போது ஒரு ஆறில் வந்து சாமியை ஒரு படகுல வராரு, சின்ன படகுல. நான் ஒரு படகுல இருக்கேன். அப்போ அந்த சாமி பேப்பர் படிச்சுட்டு உட்காந்துருக்காரு, ரொம்ப ஹாயாக உட்காந்துருக்காரு. அந்த சாமி பின் பக்கத்தில் படிச்சுட்டு இருக்காரு, முன் பக்கம் எனக்கு தெரிகிற மாதிரி இருக்குது. அதில் வந்து பாதி பக்கத்தில் சாமியோட படமும் நம்ம சபையோட படம் போட்டு பக்கத்தில் ரெண்டு மூணு சீடர்கள் இருக்க மாதிரி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி போட்டிருந்தாங்க. அது சாமி திரும்பி பார்த்தாங்க. பார்த்துட்டு என் படகு என் படகு பக்கத்தில் வந்தாங்க. அவர் படகுலேருந்து என் படகுல ஏறி உட்காந்துட்டாங்க. உட்காந்து டக்குன்னு கண்ணை மூடி தவத்துக்கு போன மாதிரி ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னே தெரியல சாமி.
அருள் பெருமகா நிலையாய் சபை நாடி சபையினுடைய நிலை நாடி சமுத்திர நகர் என்னும் அற்புதமான அத்தகைய தலமதிலிருந்து சபையோடு ஒன்றியிருந்து பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து சிவ இரவு பெருவிழா ஆற்றலாக அருள் பெருமகா நிலை தவநிலை என்றால் என்ன, ஞான நிலை என்றால் என்ன என்று உலகோர்க்கு பறைசாற்றிய உலகோர்கள் மட்டுமல்லாது வந்தமர்ந்த சீடர்களுக்கு திருக்கைலாய தலமாக அத்தலத்தினை மாற்றி காட்டிய அற்புதமான சிவ இரவு பெருவிழாவில் கண்ட காட்சி உயர் காட்சியை உணர்த்திய சீடனை அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
நீர் கண்ட காட்சி கழுகு பார்வையாக மேலிருந்து கண்டார்கள் என்று அக்காட்சிதனில் பல்வேறு விதமான கட்டிடங்கள், கட்டிடங்களில் பள்ளி கட்டிடங்கள், கல்வி சாலைகள், அதில் இரண்டு மூன்று விதமான அத்தகைய சீருடை அணிந்து செல்லக்கூடிய காட்சிகளை கண்டோம். இக்காட்சிதனை ஏறக்குறைய பன்னிரண்டு பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்பாகவே சபை நாடி வந்த சீடர்களுக்கு காட்டப்பட்ட அற்புதமான காட்சி என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நம.
இந்நிலையை கண்டார்கள். இது நிதர்சனமாக இத்தலமதில் நிறைவேறப் போகின்ற காட்சி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
கல்வி சாலைகள் மட்டுமல்ல, தர்ம சாலைகள், அன்னதான சத்திரங்கள், கூடங்கள், ஆங்காங்கு வந்து அமர்ந்திருக்கக்கூடிய சீடர்கள் தங்குவதற்குரிய சாலை வசதிகள், அவரவர்கள் அமர்வதற்குரிய தங்கு சாலை வசதிகள் எல்லாம் இவ்வளாகங்களில் வந்தேறப் போகின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
அதனை எங்கிருந்து கண்டாய்? ஒரு கழுகு பார்வையாய். உமக்கு மேலிருந்து காண்பித்தது யார் தெரியுமா? சபையினை, பேராற்றல் கொண்ட சபையினை தன் அழகால் தூக்கி அழகு பெற வலம் வருகின்ற திருக்கருடனுடைய முதுகிலிருந்து நீர் கண்டாய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் அகத்தீசாய நம.
உணர்தல் நிலையில் உள்ள சீடர்களை உயர்நிலைக்கு கொண்டு அமர வைப்பார்கள் என்று அகத்தியன் உரைத்தோமே, அதுதான் உயர்நிலை என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
வேலும் மயிலும் தாங்கிய திருமுருகன் தோளில் அமர்ந்து சவாரி செய்கின்ற அற்புதமான காட்சிகள் எல்லாம் நடைபெறும் இச்சபைதனிலே. சுமந்து செல்வார்கள் இறை மானிடர்களை, இறையே மானிடர்களை சுமந்து செல்வார்கள். எப்பொழுது அவன் மானிட நிலையிலிருந்து மாறுபட்டு வேறுபட்டு நின்று இத்தகைய சபையினை சரணாகதி அடைகின்ற போது அழைத்துச் செல்வார்கள். அத்தகைய காட்சிகளை கண்டாய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நம.
இன்னொன்று, உமது படகு நோக்கி வந்த அத்தகைய படகிலிருந்து சிவகுரு வந்து அமர்ந்தார் என்று தத்தளித்து செல்லக்கூடிய கலியுகத்தில், இக்கலியுகம் என்னும் சமுத்திரத்தில் தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தகைய மானிடன் செல்கின்ற ஞான படகானது எங்கும் திசை மாறி செல்லாதிருக்க, தட்டு தடுமாறி மூழ்காதிருக்க, உம்மோடு வந்து உமக்குள் சரீரத்தோடு கலந்து சிவகுரு பயணித்த அற்புதமான சூட்சம காட்சிதனை கண்டாய் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் சிவமகா வாலை சித்தரை போற்று.
இதுவே சிவகுருவிற்கும் ஒரு சீடனுக்கும் இருக்கக்கூடிய பந்தத்தினை உணர்த்தும் காட்சி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
எப்பொழுதும் நீர் குருவை கைவிட்டாலும் குரு உம்மை கைவிட மாட்டார் என்னும் கூற்றுக்கு இது ஒரு சான்று என்று அகத்தியன்
ஓம் ஈசாய நம.
நிச்சயமாக பிரபஞ்சத்தை நோக்கி தன் சுட்டு விரலை நீட்டுகின்ற பொழுது பிரபஞ்சம் உன் கரம் பிடித்து மடியில் அமர வைத்துக் கொள்கின்றது என்பதற்கு இது ஒரு சான்று.
ஓம் அகத்தீசாய நம.
பிரபஞ்சம் யார்? இறை யார்? இறை சித்தர்கள் யார்? ஒரு குருவே பிரபஞ்சம், ஒரு குருவே இறை, ஒரு குருவே இறை சித்தர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு அவனோடு நீர் நெடிய பயணம் மேற்கொள்கின்ற சூட்சமத்தை உமக்கு காட்சியாக காண்பித்த நிலை என்று அகத்தியன் உரைத்து, இந்நிலையோடு சிவமகா வாழைச்சித்தனுடைய அருளாற்றல் நிலையோடு அற்புதமான பிரபஞ்சமகா அகத்திய வாலைச்சித்த சபையினுடைய அனுக்கிரக நிலையோடு வலம் வந்து இகலோகத்தில் எவரும் காணா நிலை, எவரும் எட்டா நிலை, அந்நிலையை பெற்று நீர் வலம் வருகின்ற பொழுது உம்மை கலியுகம் திரும்பி பார்க்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
ஒவ்வொரு சீடனையும் கலியுகம் திரும்பி பார்க்கும். இது என்ன இங்கு மட்டும் வித்தியாசமான நிகழ்வு நிகழ்கின்றது, இச்சீடன் மட்டும் ஒரு தனித்துவமான நிலையில் அங்குமிங்கும் வந்து கொண்டிருக்கின்றானே என்று அவ்வாறு உற்று நோக்குகின்ற கலியுகம் உம்மை வணங்கி நிற்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு சீடர்கள் செல்கின்ற பிரபஞ்ச மகா சபையிலிருந்து செல்கின்ற சீடர்களை கண்டவுடன் இருகரம் கூப்பி வணங்குகின்ற அற்புதமான நிகழ்வு நடந்தேறுகின்ற நிகழ்வு நோக்கி பயணப்படும் சபையில் நற்சீடனாய் வலம் வர அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அக- ஓம் அகத்தீசாய. சாமி, இன்னொரு கனவு வந்து நேற்று வந்துச்சு. அது க- அது சபைக்கு இதுக்கு தொடர்பு இருக்கான்னு தெரியல. ஆஹ் ஒரு ப- பாவாடை சட்டை போட்டு, ஆனால் அழுக்கு பாவாடை சட்டையாக இருந்துச்சு. கொஞ்சம் இளவட்ட ஒரு பெண்ணாக இருந்துச்சு. தலையில் ஒரு ஒரு துண் துண்டு மாதிரி கட்டியிருந்தாங்க. கண்ணு ரொம்ப பெருசாக முண்டை கண்ணு மாதிரி இருந்து என்னை பயமுறுத்துற மாதிரி இருந்துச்சு. அவங்க நான் இப்போ புது வீடு கட்டிட்டு இருக்கோம்னு சொல்லியிருந்தேன்ல சாமி, அந்த வீடை சுற்றி பின்னாடி வந்து நின்று அந்த வீட்டுக்கு பின்வாசல்லேருந்து உள்ளே பார்க்குறாங்க. பாதி வீடு தான் கட்டியிருக்கோம், மாடி கட்டிகிட்டு இருக்கோம். என்னைய பார்த்து இப்படி தலையில் இப்படி ரெண்டு தடவை கையை வச்சு ஞாபகம் இருக்கா அப்படின்னு மாதிரி இப்படி ரெண்டு தடவை காமிச்சிச்சு. என் மனைவியிட்ட கூப்பிட்டாங்க பாருன்னு சொன்னால் அதுக்குள்ளே அவங்க மறைஞ்சிட்டாங்க. அது யாருன்னு தெரில, அது சிவசபைக்கு அதுக்கு சம்மந்தம் இருக்கான்னு தெரியல, என்ன சொல்ல வந்தாங்கன்னு தெரில சாமி. இந்த நேரத்து தான் கனவு வந்துச்சு.
பால திரிபுர சுந்தரியினுடைய திருவுருவப் படம் உமது இல்லத்தில் இருக்கின்றதல்லவா?
அந்த சின்ன கார்டு வச்சுருக்கேன் சாமி.
சித்தன் கரமதில் இருந்து வாழை சித்தன் வாழை தேவியினுடைய படத்தினை அத்திருவுருவ படத்தினை உமது இல்லத்தில் வைத்து வணங்கி வர அத்தகைய காட்சி நற்காட்சியாக அமையும் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஆ ஆ ஆ ஆ சரி சாமி.
வாழை நிலை கண்ட காட்சியினுடைய தத்துவம் என்னவெனில், பால திரிபுர சுந்தரியினுடைய ஒரு உயர் காட்சி என்பது வேறு, இக்காட்சி என்பது என்னவெனில், நீர் பயணித்துக் கொண்டிருக்கின்ற சிறு ஞான நிலை, அப்பயண நிலையிலிருந்து நீர் பயணிக்கின்ற பொழுது உம் சிந்தையில் உம் சிந்தையில் அருட்சித்தம், அருள் ஞானம், அருள் சிவ ஒளியோடு நீ பயணப்பட்டு கொண்டிருக்கின்றாயா என்ற வினா போல் அவ்வினா எழுந்தது என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
உணர்ந்து உணர்ந்து பயணப்படுகின்ற நிலையை உமக்கு உணர்த்திய நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
ஆகவே அழுக்கு உடை என்பது யாம் அகத்தியன் கூறுகின்ற பொழுது தவறாக நினைத்து கொள்ள வேண்டாம். மானிடன் கண்டிப்பாக நிச்சயமாக உள்ளுக்குள் இகலோக அழுக்குகளை வைத்துக் கொண்டிருப்பான். அவ்வாறு அத்தகைய அழுக்கு என்பது பெரிதான நிலையில் அல்லாது சிறிது சிரிதான நிலையில் இருக்கின்ற பொழுது அதனை அகற்றிவிடு என்று உணர்த்துகின்ற உணர்நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
சிந்தையில் நிறுத்தி சிவசபையை நிறுத்தி சித்தனை நிறுத்தி நீர் தவநிலை கண்டு பிரம்ம முகூர்த்த வேளையில் தவநிலை காண்கின்ற பொழுது அப்பால திரிபுர சுந்தரி அற்புதமான அருள் வடிவ கோலத்தில் உமக்கு காட்சியளிப்பாள் என்று அகத்தியன் ஆசி கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
சிறு சிறு பிழைகள், சிறு சிறு வினை நிலைகள், அவ்வினை நிலைகளை பிழைகளை உமக்கு தெரியும் எத்தகைய பிழைகள் ஆற்றிக் கொண்டிருக்கின்றோம். அப்பிழைகளையும் அகற்றுகின்ற பொழுது நல்நெறியோடு தர்ம கைங்கரிய நிலையோடு வலம் வருகின்ற பொழுது நிச்சயமாக பால திரிபுர சுந்தரியினுடைய அற்புதமான சிவமகா வாலைச்சித்தனுடைய ஆற்றல் உமது இல்லம் வந்து நிற்கும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
அக்காட்சி ஒன்றும் குறை காட்சி அல்ல. அக்காட்சி கட்டு அச்சப்பட வேண்டாம். அது சிவசபையோடு தொடர்புள்ள காட்சி என்றும் அகத்தியன் உரைக்க இயலாது. உமது தனித்துவமான ஞான பயணத்திற்குரிய உணர்த்தல் காட்சி என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
இல்ல, அது பின்னாடி. இங்க வாங்க.